நம்ரூத் அரசன் இப்ராஹிம் அலைஹிசலாம் அவர்களை தீயில் எறிதல். அந்த நாட்டின் அரசன் நம்ரூத் நிம்ராட் தன்னை கடவுள் என கருதினான். இப்ராஹிம் அலைஹிசலாம் அவனிடம், என் இறைவன் உயிர் கொடுக்கவும் உயிர் வாங்கவும் வல்லவர் என்றார். அதற்கு நம்ரூத் ஒரு குற்றவாளியை கொல்லாமல் விடுவித்து இன்னொருவரை கொன்றுவிட்டு, நானும் உயிர் கொடுக்கவும் உயிர் வாங்கவும் வல்லவன் என்று கூறினான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிசலாம், என் இறைவன் கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்கச் செய்கிறான், நீ அதை மேற்கிலிருந்து உதிக்கச் செய் என்று கூறினார். அதை கேட்ட நம்ரூத் பதிலளிக்க முடியாமல் அசந்து போய்விட்டான். இப்ராஹிம் அலைஹிசலாம் சிலைகளை உடைத்ததற்காக அவரை மக்கள் தீயில் எரிய தீர்மானித்தனர். அவரை ஒரு பெரிய நிலத்தடியில் கட்டி வைத்து அதிலிருந்து தீக்குள் எறிந்தார்கள். ஆனால் அல்லாஹ் கூறினார், நெருப்பே, நீ குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இரு. எனவே நெருப்பு அவருக்கு எந்த சேதமும் ஏற்படுத்தவில்லை. அவர்கள் நெருப்பின் சூட்டை கூட உணரவில்லை. அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.